தமிழ்நாட்டில் பத்து ஆண்டுகளுக்கும் மேல் வெற்றிகரமாக செயல்பட்டு மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பல கோரிக்கைகளை வைத்து அதில் வெற்றி கண்டு பல போராட்டங்களை நடத்தி பத்தாவது ஆண்டின் சாதனை விளக்க மிக பிரம்மாண்ட மாநாடு நடத்தி தமிழ்நாடை திரும்பி பார்க்க வைத்த ஒரே சங்கம் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கம். இப்பொழுது சங்கத்தின் நிறுவன தலைவர், ஆபரேட்டர்களின் பாதுகாவலர் திரு எஸ் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். இதோ உங்கள் பார்வைக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Success TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆப்ரேட் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி.
சார், தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கம் ஆரம்பிக்குது என்ன காரணம் சார்?
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் தொழில் சார்ந்த ஒரு அமைப்புங்கிறது தமிழ்நாட்டில் இல்லை. இந்த தொழிலை கொண்டு தொழிலில் இருக்கக்கூடிய ஆப்ரேட்டர்கள் வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தால் சென்னை துறைமுகத்தில் தான் முதல் கட்டமாக இதை இந்த பணிகளை ஆரம்பித்தோம். முதல் கட்டமாக ஆரம்பித்து இதை ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய கஷ்டங்களை அங்கே நிர்வாகிகள் பட்டிருக்கோம். முதல் கட்டமாக இதை கொண்டு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இதை வந்து பதிவுக்கே பண்ணி முடிக்கப்பட்டது.
சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கங்கள் நிறைய ஆரம்பிக்கிறாங்க சார். பட் ஆனால் அது சில நாள் சில வருஷங்கள் அப்புறம் செயல்பட்டாமல் போகுது. நீங்கள் ஆரம்பித்த விஷயங்கள் வந்து எதை நோக்கி போகும் சார்?
நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஏன்னா சங்கங்கள் வந்து நிறைய மூலைக்கு மூலைக்கு எல்லா தொழிலுக்கும் சங்கங்கள் இருக்குது. சில இக்கட்டான சூழ்நிலையால நிறைய சங்கங்கள் செயல்படாமல் போயிட்டுருக்கு. அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தால் தான் இப்போது சங்கம்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிஸ்ட்டு தான் வரும். வலதுசாரி இடதுசாரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் தான் நமக்கு வரும். ஒரு நாலு பேர் இருந்தால் கூட கொடி பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க, அவங்களுக்கு கோரிக்கைகளை முன்னெடுத்து. அந்த மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காகவும் ஆப்ரேட்டர் தொழிலை இது நலிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு, கேட்பாரற்று கிடக்கக்கூடிய தொழிலாளர்களை பாதுகாக்கணும், அவங்களோட வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தொடங்கப்பட்ட சங்கம் இது.
சார், இப்போது ஆரம்பித்த உடனே எத்தனை நிர்வாகிகள் இருந்தாங்க, இப்போ எத்தனை நிர்வாகிகள் இருக்காங்க சார்?
ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் ஒரு நூறு நிர்வாகிகளை வைத்து ஒரு சங்கம் பதிவு பண்ணணுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த நூறு நிர்வாகி உறுப்பினர்களை கொண்டு வர்றதுக்கே எங்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு ஆயிடுச்சு. இந்த சங்கத்தோட விதிமுறைகளை கொண்டு போய் அவங்கக்கிட்ட சொல்லி, ஏன்னா இது நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படித்தவங்க இல்லை. ஆப்ரேட்டர்கள் வந்து அனுபவ ஆப்ரேட்டர்கள் தான், அவங்கள திறமைசாலிகள். அவங்களுக்கு திறமை இருந்தாலுமே இந்த சமுதாய நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ச சங்கத்தை பொது சேவைக்குன்னு வர்றதுக்கு அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு சேர்க்கறதுக்கு பெரும் பாடுபட்டிருக்கோம். அப்படிப்பட்டதில் முதல் கட்டமாக நாங்கள் ஒரு ஏழு பேர் சங்க பதிவுக்கு வந்தது. அந்த ஏழு பேரும் இன்றளவும் கூடவே தான் இருக்காங்க. இருபத்தி எட்டு மாவட்டங்களில் இப்போது அந்த அமைப்போட நிர்வாகம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
சார், நீங்கள் தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா? அவங்க வந்து சங்கத்து மூலிமா ஏதாவது நீங்கள் நிறைவேற்றி ஆயிருக்கா?
நிறைய கோரிக்கைகள், சங்கம்னாலே கோரிக்கைகள் இருக்க தான். அது எல்லா அமைச்சர்களும் போனாலே சங்கம்னாலே கோரிக்கையோடு தான் வரும்னு சொல்லுவாங்க. துறை சார்ந்து எந்த செயலாளர்கள் இருக்கட்டும், துறை சார்ந்து போனாலே அப்படிதான் சொல்லுவாங்க. சங்கம்னாலே கோரிக்கை இல்லாமல் சங்கம் இருக்க முடியாது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எங்களோட அடிப்படை காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலாளர்கள் வந்து சிதறி கிடக்குறாங்க, ஒரு இடமா இல்லை. காடு மலை, இங்கே பார்த்துட்டு கல்குவாரி, மண்குவாரி, இந்த கூவாறு தூர்வாரது, மெட்ரோ பணிகள் இப்போ நிறைய போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி பணிகள்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கெல்லாம் அடிப்படை சம்பளம் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. இதுதான் ஒரு சம்பளம் அப்படின்னு வரன்முறையே கிடையாது. அதெல்லாம் வரன்முறை செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த சங்கம் தொடங்கப்பட்ட காலத்துலேருந்து தமிழக அரசுக்கு அழுத்தமான கோரிக்கைகள்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கான ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்கோம். மாநாடுகள்லாம் வச்சு அதுக்கான கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம். துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு அதிகாரிகள்லாம் மனுக்கள்லாம் கொடுத்துருக்கோம். வரக்கூடிய சட்டமன்ற ச சபையில் கூட இதை பற்றி கொஞ்சம் கவன ஈர்ப்பு கொண்டு வர்றதுக்காக மனுக்கள்லாம் மறுபடியும் பரிசீலனைக்கெல்லாம் எடுத்து நம்ம சங்கம் மூலியமாக பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பாதுகாப்பு, பணியிடத்தில் பாதுகாப்புன்றது கேள்விக்குறி. ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் வீக் கூட பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு கல்குவாரியில் ஒரு வாகனத்து விபத்தாயிருக்கு, எக்ஸ்வேட்டர் வாகனம். அந்த வாகனத்தை ஓட்டக்கூடிய ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசு சின்ன பையன், விபத்தால் மரணம் அடைஞ்சிடறார். அந்த குடும்பம் இன்ற அளவுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் இருக்காங்க. ஏன்னா ஒரே மகன் அந்த குடும்பத்துக்கு. இந்த மாதிரி அவர் மட்டும் இல்லை, ஆண்டுக்கு இரண்டு மூன்று உயிர் விபத்துகள் போல் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். இது போல் வெளி மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அதே போல் நடந்துட்டு இருக்கு. குறைந்தபட்சம் பத்து ஆப்ரேட்டருக்கு குறை குறைவில்லாமல் ஒரு ஆண்டுக்கு குவாரிகள் மட்டுமே இறக்குறாங்க அப்படிங்கிறது வருத்தமான ஒரு செய்தி. அது பாதுகாப்பின்மை அப்படின்றது தான் முக்கியமான காரணம். இதையெல்லாம் பாதுகாப்பு கீழே கொண்டு வரணும், எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசணும் தமிழக அரசுன்னு இது பலமான ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் இந்த இடத்துல.
சார், இந்த மாதிரி விபத்துகள் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் இருக்குது சார். முக்கியமாக உங்களோட அந்த வீட்டு கட்டுமானங்கள் கட்டுவது, அந்த வரை வீடு இடிக்க வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. ஓகே, உங்களுக்கு தான் இழப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஏன்னா ஆரம்ப காலத்தில் தொழிலாளர்கள் அப்படிங்கன்னா எங்கே பார்ப்பாங்கன்னா அந்த கட்டுமானத்தில் சித்தாள் பெரியாள் அதுதான் தொழிலாளர்களாக இருந்தாங்க. அவங்கள தான் நம்ம ஞாபகம் நினைவுக்கே வரும். அதையும் தாண்டி இன்றைக்கி கட்டுமானத்தை மிகப்பெரிய ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தா அந்த ஆப்ரேட்டர் தொழில். நாங்கள் இல்லை அப்படின்னாலே இப்போ மெட்ரோ பணி இயங்குமா அப்படின்னு பார்த்தா எவ்வளோ பெரிய வாகனங்கள், நமக்கு கோடிக்கணக்கான விலை மதிப்பு உள்ள வாகனங்கள்லாம் இயக்கணும் அப்படின்னா அந்த ஆப்ரேட்டர்கள் மட்டும்தான் முடியும். அவங்க இல்லைன்னா முடியாது. அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் உயர்ந்திருக்குன்னா அது இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம், ஒரு கூவாறு கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாரும் மூக்கை பற்றிடுவோம். ஆனால் அந்த கூவாரை தூர்வாரதுக்கு அந்த கூவாரத்துக்குள்ளவே பணி செய்யக்கூடிய ஆட்கள் எங்கள் ஆட்கள்.
அதே போல் தூசு இருக்குது, இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த சாலை பணியிலே எங்கள் ஆட்கள் தான் இருக்காங்க ஃபுல்லாகவே. சாலை இயந்திரங்களை இயக்கிறதா இருக்கட்டும், அந்த தார் மிஷின் இயந்திரங்களை இயக்கிறதா இருக்கட்டும், ரோடு ரோலர், இந்த மாதிரி இயந்திரங்களை இயக்கிறது ஃபுல்லாக எங்கள் ஆட்கள் தான். அப்போது நம்ம சாதாரண தூசி பட்டாலே கண்ணை மூடிட்டு போகிறோம். ஆனால் அந்த தூசி, புகை, இந்த மாதிரி துர்நாற்றங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நாங்கள் எங்கள் ஆட்கள் பணி புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதில் குவாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா க்ரெஷர் சைடில் பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும், புகை மூட்டமாகவும் ஒரே அந்த மண் ப தூசிகள்லாம் படிஞ்சு ஒரு கேள்விக்குறியான ஒரு வாழ்வாதாரத்தை தான் எங்கள் ஆட்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் இந்த மாதிரி இடத்துல பணி செய்யக்கூடிய ஆட்கள்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே பணி செய்ய முடியாது. அது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்குது. எடுத்துக்காட்டு சொல்லணும், நானும் சென்னை துறைமுகத்தில் பணி புரிஞ்சது தான். இன்றைக்கெல்லாம் மூச்சு விட முடியல, அந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம், பேக் பெயின், இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். எனக்கு மட்டும் இல்லை, இந்த தொழில் சார்ந்த நிறைய பேர்கள் இருக்குது. மஞ்சக்காமாலை, லிவர் ஃபெயிலியர், இந்த மாதிரி நிறைய பாதிப்பு உள்ளாகிறோம். இதெல்லாம் கவனத்தில் கொண்டு தமிழக அரசு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கணும். இந்த இடத்துல நான் பலமான ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
சரிங்க சார். இப்போ தமிழக அரசுக்கிட்ட நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க. உங்கள் சங்கம் மூலிமா அந்த நிர்வாகிகளுக்கு என்ன கொடுப்பீங்க சார்? இந்த மாதிரி ஒரு விபத்துகள் ஆயிடுச்சுன்னா, இல்லை அடிபட்டா எதாவது என்ன பண்ணுவீங்க சார்?
இல்லை சார், இது அடிப்படுறதுக்கு முன்னாடியே நாங்கள் அவேர்னஸ் வந்து எல்லா ஆப்ரேட்டர்களும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
மாவட்டந்தோறும் கூட்டத்தில் மா தீர்மானம் போட்டுட்ருக்கோம். விபத்து இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுனால அதில் நாங்கள் ஒரு குறிக்கோளாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். முதல்ல அவேர்னஸ் கொடுக்குறோம். ஏன்னா அவேர்னஸ் இல்லாமல் தான் நம்ம ஆட்கள் நிறைய என்ன எப்படி பண்ணுறோம், எல்லாம் இயக்கக்கூடியவங்க தான் வாகனத்தை அது எப்படி முறையாக இயக்கணும், எப்படி முறையாக பராமரிக்கணும். ஒரு மலையில் குவாரியில் வேலை பார்க்குறாங்கன்னா எந்த இடத்துல எடுத்தால் எந்த இடத்துல சரியாது, இது சரியான வேலை தானா. அதே போல் ச சகதியில் போய் மாட்டிக்கிட்டு சிக்கிட்டு சில விபத்துகள்லாம் நடக்குது. அந்த மாதிரி இடத்துங்களில் இருந்தும் நம்ம ஆட்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே போல் இப்போ அதிகாரிகளும் கூப்பிட்டு, துறை சார்ந்த அதிகாரிகளும் கூப்பிட்டு நாங்கள் அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம்.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் மாநாடுன்னு ஒன்று இருக்குது சார். ஸோ வியாபாரிகள் மாநாடு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களோட மாநாடு எப்போ எப்போ இருக்க போது, அதை பற்றி ஏதாவது திங்கிங் திங்க் பண்ணிக்கிறீங்களா
மாநாடு சென்ற ஆண்டு அல்ல ஏழாம் மாதம் நடந்தது. மன்னார்குடியில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தினோம். பத்தாண்டு எங்கள் சங்கத்தோட சாதனை விளக்க மாநாடாக வச்சு பண்ணியிருந்தோம். அதில் தொழில்துறை மந்திரி அவர்களை அழைச்சிருந்தோம். அவர் எதர்ச்சியமாக வந்து அயல்நாடுக்கு போக வேண்டிய வேலை இருந்தால் அவர் வர முடியல. வாரிய தலைவர் பொன்குமார் தலைமையில் தான் அந்த மாநாடு நடந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமத்திற்காக வெளியீட்டு விழா, முப்பெரு விழான்னு சொல்லிட்டு அதுவும் சென்ற ஆண்டில் வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம ம மதிப்புக்குரிய போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் தான் வந்து அந்த ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமத்தை வெளியீட்டு விழா பண்ணி வச்சுருக்காரு.
சார்? இப்போ நீங்கள் வந்து ஒரு க தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறீங்க. இப்போ பத்து இல்லை பத்து அம்சம் இல்லை பதினஞ்சு அம்சம் கோரிக்கை வைப்பீங்க. அதில் ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நிறைவேற்றி கொடுத்துருப்பாங்களா சார்? அது மாதிரி எதாவது நிறைவேற்றின மாதிரி இருக்கா சார்?
நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ஆப்ரேட்டர் சங்கத்துக்காக நிறைய பண்ணியிருக்காங்க. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம் தமிழகத்திலே இல்லாத ஒரு விஷயம் முதல் முறையாக கொண்டு வந்திருக்கோம். இதுக்காக பல ஆண்டுகள் போராடி இருக்கோம், ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணியிருக்கோம். எங்கள் ஆட்கள் சிறைக்கெல்லாம் சென்றிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விபத்தால் கல்குவாரியில் வேலை பார்க்கும்போது அந்த குவாரி சரிஞ்சு விழுந்து சுசில்குமார் என்ற ஆப்ரேட்டர் இறந்ததுனால அவரோட உடலில் வந்து எடுத்து கொடுக்கவே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த குடும்பம் இன்றைக்கும் ஏழ்மை நிலையில் இருக்குது. அந்த குடும்பத்துக்கும் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். மளிகை சாமான்லேருந்து எல்லாமே மாதம் மாதம் அங்கே தான் சங்கத்தின் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து நாங்கள் இதனால் பாதிக்கப்பட்டது எங்கள் ஆப்ரேட்டர். அவருக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம் அப்படி இல்லைன்றதுனால காப்பீடு வந்து கிளைம் பண்ண முடியல. அதை வந்து கோரிக்கையாக வச்சதுனால இன்றைக்கு தமிழகத்தில் ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமன்ற ஒரு உரிமம் வந்திருக்கு. அது வந்து தமிழக அரசுக்கு மிக்க நன்றி. அதே போல் அமைப்பு சாரா பட்டியலில் எங்கள் ஆப்ரேட்டர்களை இணைச்சி கொடுக்க சொல்லி அதுக்கான மனுக்களை கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆணையம் வாரிய தலைவர் அவர்கள் கரங்களால் பெற்றுக் கொடுத்துருக்காரு. அதுக்காகவும் இந்த நேரத்தில் Success TV மூலிமா நன்றி தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம்.
உங்கள் நிர்வாகிகளுக்கு க- காப்பீடு திட்டம் அஹ், உங்க சங்கம் மூலியமா கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம் சார், கண்டிப்பாக நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவருக்குமே வந்து காப்பீடு நாங்கள் உறுப்பினர் அட்டை போடும்போதே அவங்களுக்கு காப்பீடும் பண்ணி கொடுத்துட்றோம். வாரியத்தில் இணைச்சி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் சார்.
சமுதாய பணிக்கும் ஆப்ரேட்டர்களுக்கும் என்ன அஹ், உறவுகள் இருக்கு சார்?
நல்ல கேள்வி சார். சமுதாயத்துக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இல்லை அப்படின்னா அந்த சமுதாயமே இல்லை அப்படின்றத ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சமுதாயத்தில் மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய தொழில் இந்த தொழில். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் போன்ற பெருநகர மாநகராட்சிகளில் நாங்கள் இல்லை அப்படின்னா, ஒரு நாள் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் கொஞ்சம் சிந்திக்கணும். குப்பைகள்லாம் சேர்ந்து கிடக்கும். அது ஒரு இடத்த விட்டு அந்த குப்பை மேடுக்கு போய் சேராது. வடிகால் நீர் வழியக்கூடிய கால்வாய்கள் பணி நடக்காது. கட்டுமான பணி நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டுமானத்தில் நம்ம தொழிலுக்கு கண்டிப்பாக வெளி மாநிலத்திலிருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆப்ரேட்டர்ஸ் நிறைய குறைவுகள் தான். இப்போ வருங்காலத்தில் நாங்கள்லாம் ஆப்ரேட்டர் இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேட்டர் ஒரு ரெண்டு ஹெல்ப்பர் துணைக்கு இருப்பாங்க, ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க. இப்போது தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிறைய ஆயிடுச்சு எல்லா தொழிலுமே. அப்போ அதெல்லாம் உருவாக்கணும். அதெல்லாம் உருவாக்கணும் அப்படின்னா படித்தவர்கள் இந்த தொழிலுக்கு வந்தால் நல்லா இருக்கும். மகளிருக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து எங்கள் சங்கத்தின் மூலமாக அதுக்கான பயிற்சிகளும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு சமுதாயத்துக்கு நிறைய பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்ன எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமுதாய பணி நாங்கள் இல்லை அப்படின்னா இல்லைன்றது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் சார்.
சார், உங்க சங்கம் வந்து அஹ், நிர்வாகிகளோட குடும்பத்துக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க?
நல்ல கேள்வி சார். ஆப்ரேட்டர் குடும்பத்துக்கு முதல் நாங்கள் கொடுக்கறது பாதுகாப்புன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல் அவங்க உறுப்பினராக சேர்ந்த உடனே அவங்களுக்கான விபத்து காப்பீடு, குடும்பத்திற்கான விபத்து காப்பீடு சங்கத்தின் மூலமாக பண்ணி கொடுத்துட்றோம். அமைப்பு சாரா பட்டியலில் சே நம்ம நலவாரியத்தில் இணைச்சி கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பில் பொன்குமார் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு அந்த வாரியம் கிடைச்சிருக்கு. அந்த வாரியத்தின் மூலிமா கட்டுமானத்தில் ரோலர் அப்படின்ற கேட்டகரியில் இணைச்சி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விபத்தால் உயிரிழந்த குடும்பங்களுக்கு மாதா மாதம் அவர்களுக்கு மளிகை பொருட்களை வந்து கொடுத்து உதவிட்டு வந்துட்டு இருக்கோம். சங்கத்தில் இருந்தாலும் இல்லைனாலும் ஆப்ரேட்டர் அப்படி தெரிஞ்சாலே, விபத்துன்னு தெரிஞ்சாலே, நல்லது கெட்டது அனைத்துக்குமே எங்களுடைய நிர்வாகிகள் அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்க உத்தரவு போட்டிருக்கோம். அது கண்டிப்பாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல் இந்த சங்கங்கள் அப்படின்னா நீங்கள் முதல்ல கேட்டதில் ஒரு விஷயம் கம்யூனிஸ்ட் பேசிக்காக சொல்லியிருந்தேன். அதை பார்த்தது எல்லா சங்கங்களுக்கும் ஒரு எல்லா தொழிலாளருக்கும் சங்கம் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணமே வந்திருக்கும். அப்படி இருந்தது. கேரளா மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் தான் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த மாநிலத்தில் சுகாதாரத்தில் முதலிடம் கேரளா வந்திருக்கு, இரண்டாம் இடம் தமிழ்நாடு வந்திருக்கு. அப்போது தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படி முன்னேறணும் அப்படின்னா எங்கேயோ ஒரு தொழிற்சங்க தலைவர்கள் ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்கன்னு எல்லா தொழிற்சங்கத்தையும் தவறு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சினிமாவில் ஒரு நாலு படம் நடிச்சிட்டா நாளைக்கே முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கனவுல வந்துடுறாங்க எல்லாரும், அடுத்து நான் தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு. ஆனால் அந்த தொழிலாளிகள் இன்றைக்கும் தொழிற்சங்க தலைவர்களாக இருக்கட்டும், அந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், இன்றைக்கும் கீழ்த்தரமாக தான் நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கான போதிய பாதுகாப்பு இல்லை, போதிய மரியாதைகள் இல்லை. நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கலாம். அதெல்லாம் வருங்காலத்தில் தொழிலாளர்கள் இல்லாத ஒரு உலகமே இல்லை அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த நோக்கம் இருக்குது.
சார், இப்போ ஜேசிபி என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை முப்பது வருஷம் கூட வச்சுக்கலாம், எங்கேயாவது இருக்கும் சார். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பள்ளம் தோன்றது, ஸோ அந்த விஷயங்கள் இருக்கும். ஸோ நாங்களாம் அப்படியே அசந்து பார்ப்போம், என்ன ஒரு மிஷின் ஆகுதுன்னு. இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இப்போது ஸ்ட்ரீட்குள்ளே வந்து பில்டிங் இடிக்கிறது எல்லாம் வந்து இப்போ இப்போ உங்கள் இந்த தொழிலுக்குள்ள போட்டிகள் மற்றும் வளர்ச்சிகள் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக சார், இப்போ சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் எங்கேயோ ஒரு மிஷின் இருக்கும், அந்த மிஷினில் இருக்கக்கூடியவங்க நாலஞ்சு பேர் இருப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு கார் இருக்கோ இல்லையோ, வீட்டுக்கு ஒரு தெருவுக்கு ஒரு பேக்கோ லோடர், ஜேசிபின்னு சொல்லக்கூடிய பேக்கோ லோடர் அது இருக்குது. சின்ன சின்ன இயந்திரங்கள், ஸ்கிட் லோடர், பாக்கு பேப்கட்டுன்னு சொல்ல தெரு தெரு அந்த குப்பையெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்க, அந்த மிஷின் இருக்குது. லாரி வச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ்வேட்டர்ஸ் இன்னைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆப்ரேட்டர் இருந்தாங்க அப்படின்னா அடுத்து அவங்க ஓனர் ஆகிறதா முயற்சி பண்ணுறாங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் பெருகிடுச்சு, ஆனால் அதற்கான முதலீட்டு தொகை இப்போது அதிகமாகிட்டு போயிட்டே இருக்குது. அந்த ஏற்கனவே இருந்த காலத்தில் நாங்கள்லாம் ஆப்ரேட்டர் ஆன காலத்தில் பதினஞ்சு லட்சம் பதினாறு லட்சம் இருந்தால் மிஷின் வாங்கிடலாம். இப்போது அது முப்பது அப்படியே இரண்டு மடங்கு ஆயிடுச்சு, முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஆயிடுச்சு பேசிக் விலையே. அப்போது விலையேறினதுனால தொழிலாளர்கள் சம்பளம் ஏறிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் ஏறலை, உயரவே இல்லை. அதுக்கான படின்னு சொல்லுவாங்க, அந்த படி ஏறவே இல்லை. ஆனால் வேலை நேரம் எட்டு மணி நேரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஆப்ரேட்டர் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. இது எல்லாம் வந்து போட்டியினால வந்த வினை தான் இது.
இது முதலாளிகளும் இது உணரணும். ஏன்னா இப்போ ஒரு இடத்துல ஒரு தொழில் செய்கிறாரு அப்படின்னா ஒரு முதலாளி அந்த இடத்துல நம்ம ஆட்டோ மாதிரி தான். ஒரு ஆட்டோ நிற்கணும், அவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி சவாரிக்கு வராங்களோ இல்லையோ, ஒரு ஆட்டோ ஒருத்தர் ஏற்றுனீங்கன்னா பின்னாடி ரெண்டு பேர் நிற்பாங்க. அவர் எல்லாம் நம்ம பிடிச்சிட்டு போயிடலாம், பத்து ரூபா கம்மியாக வந்தாலும் போதும் அப்படின்ற மனநிலை. அது அவங்களோட வாழ்வாதாரம் வேறு வழி இல்லை அப்படின்றாலும் பண்ணுறாங்க. அதே போல் இந்த தொழிலும் நசுங்கிக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் உரிமையாளர்கள் தான் இதை கையில் எடுத்து இதை சரி பண்ணணும். அவங்க சரி பண்ணலாம் அப்படின்னா இது கேள்விக்குறியாக தான் போகும். ஏன்னா வாகனங்கள் வர்றது நல்ல விஷயம்தான். நிறைய பேர் வாகனங்கள் வரணும், நிறைய தொழில் இப்போது உருவாக்கிட்டு இருக்கு, தொழில் வரணும். ஆனால் அதுக்கான வருமானமும் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. போட்டியினால தான் இது போயிட்டுருக்கு. இது போட்டி இல்லாமல் இதை ஒரு உத்தியோகமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னா உரிமையாளர்கள் தான் முடியும். அவர்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். இது ஆப்ரேட்டர்களோ இல்லை தொழிலாளர்களோ இதை கண்டிப்பாக சரி பண்ண முடியாதுன்னு என்னோட கோரிக்கை வைக்கிறேன் அந்த இடத்துல.
தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆப்ரேட்டர் நல சங்கம் அடுத்த கட்ட நிலை என்ன இருக்கும் சார்? என்ன இலக்கு உங்களுக்கு?
எங்களோட இலக்கு அனைவரும் ஆப்ரேட்டர் சங்கத்தில் இணைஞ்சு இருக்கணும். அனைவருக்கும் நிரந்தரமான பாதுகாப்பான பணி இருக்கணும். அடிப்படை சம்பளம் உறுதிப்படுத்தப்படணும். சம்பளம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. பாதுகாப்பான பணி செய்கிறதுக்கான அங்கீகாரம் அந்த சங்கத்துக்கு அரசாங்கம் கொடுக்கணும். அதை தவிர ஊதிய உயர்வு ஆண்டுக்கு ஒரு முறை உயர்த்தியும் அவர்களுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய தொழில்களுக்கு வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தொழிலுக்கு அந்த மாதிரி இல்லை. பேரிடர் காலங்களில் பணிபுரியறது எங்கள் ஆப்ரேட்டர்கள் தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட் லாஸ்ட் டைம் வந்த சென்னை மழையாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் பெஞ்ச மழையாக இருக்கட்டும், அதிலிருந்து வடிகால் நீரை வடிய வைக்கிறதுல எங்களோட பணி மிகப்பெரிய பணியாக இருந்தது. கிட்டத்தட்ட மூணு நாலு நாட்கள் எங்கள் ஆட்டில் சாப்பிடாம கூட பணி செஞ்சுருக்காங்க. மழையிலையும் வெள்ளத்துலேயும் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஐடியில் வேலை பார்க்குறவங்க கூட எங்கள் ஆப்ரேட்டர் தான் அந்த பேக்கோலோட ஜேசிபின்ற பக்கெட்டில் ஏற்றிட்டு வந்திருப்பாங்க. எல்லா தலங்களையும் வந்தது. அப்போது ஐடிக்கே நாங்கள் ச சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கோம். தொழில் வளரணும் அப்படின்னா ஆப்ரேட்டர்கள் இந்த ஆப்ரேட்டர்கள் பாதுகாப்பு உறுதி செய்து கொடுத்தா கண்டிப்பாக அந்த தொழில் கண்டிப்பாக நல்லா இருக்கும். எவ்வளோ தொழில் வேணால் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரலாம். முதலமைச்சர் கூட ஸ்பெயின் போயிட்டு வந்தாங்க, தொழில் முதலீட்டுகள்லாம் சந்திச்சிருக்காங்க. எவ்வளோ தொழில்கள் வேணாலும் தமிழ்நாட்டுக்கு வரலாம். ஆனால் தொழிலாளர்கள் நலனில் அக்கறை இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வளரும்ன்றதை இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன் சார்.
சரி சார். சார், இந்த உங்களோட பொன்னான நேரத்தை Success TV மூலியமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களோட வழிகளும் உங்களோட பாதுகாப்புகளும் சொல்லியிருக்கீங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.